நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடங்கள். இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது தடுமாறுகிறதா என்றால் தடுமாறுகிறது. இரண்டு வருட போர் அவர்களை சின்னாபின்னமாக்கி இருக்கிறது. ஏனெனில் ஒரு சிறிய இராணுவ குழுவோடு அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் சிதறி போயிருக்கிறார்கள் என்றால் அது உண்மைதான். ஏனெனில் இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுடைய உள பலம் குன்றிவிட்டது. இப்ப எவ்வளவுதான் அமெரிக்கா புஷ் பண்ணினாலும் உயிரை கொடுப்பது வந்து இஸ்ரேலிய இராணுவம் தான். ஆகவே இஸ்ரேலிய இராணுவம் மீண்டும் ஒரு போருக்கு தயாராக இல்லை என்ற அறிக்கைகள் இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்தே வெளிவர தொடங்கி இருக்கின்றன. வரவு செலவு திட்டத்தில் அதிகரிப்பு இல்லாமல் புதிய போர்களுக்கு இஸ்ரேலிய இராணுவம் இனி தயாராக இல்லை என்கின்ற ஒரு நிலைமை அங்கு உருவாகி இருக்கிறது. அவசரமான பட்ஜெட் அதிகரிப்பு வேணும். அங்குள்ள பொருளாதார நெருக்கடி மிகப்பெரிய சிக்கலை கொடுத்திருக்கிறது. எவ்வளவு காலத்துக்கென்று போரை செய்து கொண்டிருப்பது என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே. இப்ப ஐரோப்பாவே திணறிக் கொண்டிருக்கிறது. இப்ப ரஷ்யாவில இருந்து விலை குறைந்த ஆயில் வராவிட்டால் ஐரோப்பா மிகப்பெரிய சிக்கலுக்கு உருவாகிவிடும். கேஸ் வராவிட்டால் மிகப்பெரிய சிக்கலுக்கு உருவாகிவிடும். ஆனால் ரஷ்யாவை எதிர்த்து கொண்டிருப்பதாக சொல்லிக்கொண்டு ரஷ்யாவில் இருந்துதான் இன்னும் நாற்பத்தைந்து வீதம் ஒயிலையும் கேஸையும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெர்மனி போகிற போக்கிலே தற்பொழுது வங்குரோத்து நிலைமைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக பொருளியல் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எவ்வளவு காலத்திற்கென்று இந்த இஸ்ரேலிய இராணுவம் போரை தொடர்வது என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. இப்ப ஹமாஸினுடைய போர் குறிக்கோள் வேறு, இஸ்ரேலினுடைய போர் குறிக்கோள் வேறு. ஆகவே இந்த பட்ஜெட் அதிகரிப்பு பெறப்படாவிட்டால் ஆட்சியில் இராணுவம் புதிய போர்களுக்கு தயாராக இல்லை என்பதை இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காசா பகுதியில் நடந்த இந்த இனப்படுகொலை போரால் ஆட்சியின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இராணுவ தொழில்நுட்பம், ஆயுத கிடங்குகளில் முதலீடு தேவை என்று அதிகாரிகள் தற்பொழுது கருவூலத்தை எச்சரித்ததாக இஸ்ரேலின் வைனெட் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பத்திலேயே ஒரு மாதம்தான் ஹமாஸோடு போர் செய்யக்கூடியதாக இருக்கும், தாங்கள் ஒரு மாதத்தில் எல்லாவற்றையும் முடித்து விடுவோம் என்று திட்டமிட்டது. ஆனால் தொடர்ச்சியாக ஹமாஸ், லெபனானினுடைய ஹிஸ்புல்லா இவர்களுக்கு ஈடுகட்ட முடியாமல் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அடி வாங்கினார்கள். இருப்பினும் பல போர் முனைகளில் அவர்கள் இழுத்து சென்றார்கள். எங்க லெபனான்ல இங்கால போர், ஈரானோட போர், ஹமாஸோட போர் என்று இந்த இந்த போர் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. இப்ப அடிப்படை உபகரணங்களை நிரப்ப வேண்டும், இஸ்ரேலிட்ட காசு இல்லை. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட போக்குவரத்து விமானங்கள் மற்றும் நூற்றி ஐம்பது விநியோக கப்பல்களை நம்பியிருக்க வேண்டிய கட்டாயம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டது. இதுல இப்ப இங்கால ஹவுத்திகள் அடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால அமெரிக்காவில் இருந்துதான் எல்லாம் வந்து கொண்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் அந்த விநியோகம் சரியாக போதுமான அளவு இல்லை. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கற்றுக்கொண்ட பாடங்கள் இருந்த போதிலும் படை திரட்டர்கள் ஆயுத உற்பத்திக்கு தேவையான நிதியை மாற்றுவதை கருவூலம் கண்டித்ததாகவும் இந்த இராணுவத்தினுடைய அறிக்கை குறிப்பிடுகிறது. ஏன்னா திரும்ப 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 போருக்காக நிதி ஒதுக்கி கொண்டிருந்த பட்ஜெட்டில் எப்படி அங்க உள்ள பொருளாதாரத்தை சீர் செய்வது என்ற பிரச்சனை இருக்கு. அங்க வந்து பெனிஃபிட் கொடுக்கணும், ஆக்களுக்கு விலை ஏறி கொண்டிருக்கிறது. அவர்கள் யூதர்கள் சொல்கின்றார்கள் அங்க இருக்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னா ஸ்கூல் வந்து இல்ல பல இடங்கள்ல. ஏன்னா எந்த நேரம் ஷெல் வந்து வெடிக்கும்னு தெரியாது. எல்லோரும் பங்கருக்குள்ள போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு பதட்டத்தோடையே வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வேலை வாய்ப்பு இல்லை. இப்படியே போரை தொடர முடியாது என்று மக்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பாராளுமன்றம் செப்டம்பர்ல காசா தாக்குதல் மற்றும் ஜூன் மாதத்தில் ஈரானுக்கு எதிரான அந்த பனிரெண்டு நாள் தாக்குதலுக்கு ஏற்பட்ட செலவை ஈடுகட்ட கூடுதலாக முப்பது புள்ளி எட்டு பில்லியன் ஷெக்கல்கள், அதாவது nine point two billion dollars ஒதுக்க பாராளுமன்றம் வாக்களித்தது. ஒன்பது புள்ளி இரண்டு பில்லியன் என்ற சாதாரணமான பணம் இல்லை, டாலர். ஆகவே இப்ப பட்ஜெட்டை ஒதுக்கீடு செய்யுங்கோ, இல்லாட்டி எங்களால தாக்கு பிடிக்க முடியாது ராணுவம் நேரடியாக சொல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இஸ்ரேலின் ஒட்டுமொத்த செலவினம் இருநூற்றி இருபத்தி எட்டு பில்லியன்ல இருந்து இருநூற்றி முப்பத்தி ஏழு பில்லியனாக உயர்ந்திருக்கிறது. ஃபோர் பாயிண்ட் நைன் சதவீதம் உயர்ந்திருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய ஃபோர் பாயிண்ட் நைன்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் டூ ஆக ஜிடிபியில இந்த யுத்தத்திற்கான செலவு உயர்ந்திருக்கிறது. இது மிகப்பெரிய செலவு, பாரம் தாங்க முடியாமல் இருக்கிறது மக்களுக்கு. இஸ்ரேலிய பொருளாதாரத்திற்கான இனப்படுகொலை செலவு என்றுதான் இதனை வர்ணிக்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். இந்த ஒரு இனத்தை படுகொலை செய்வதற்கு இவ்வளவு செலவழித்திருக்கிறார்கள் என்பதுதான் பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விஷயம். இராணுவ அதிகாரிகள் ஏற்கனவே பெற்ற நிதி போதுமானதாக இல்லை. எனவே இன்னும் ஒரு போரை கொண்டு போக முடியாது. இப்ப ஹமாஸ் மீண்டும் இந்த போரை ஒரு வருடத்திற்கு இழுத்துதண்டா இஸ்ரேலுடைய பொருளாதாரம் அதள பாதாளத்துக்கு போயிடும். எவ்வளவுக்கு என்றுதான் அமெரிக்கா புஷ் பண்றது. அமெரிக்காவிலேயே பல பில்லியன் டாலர்கள் கடன்ல போய்கொண்டிருக்கு. அமெரிக்கால சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மக்கள் கியூல நிற்கிறார்கள், வேலை வாய்ப்பு இல்லை. ட்ரம்பினுடைய மடத்தனமான இந்த டரிஃபால INDIA வோட பிரச்சனை, சீனாவோட பிரச்சனை, போரால ரஷ்யாவோட பிரச்சனை, இப்ப கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிகப்பெரிய வர்த்தக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே புதிய படைகளை உருவாக்க வேண்டும், உயர்நிலை அமைப்புகளை செய்ய வேண்டும், அயன்டோம்களை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும், ஸ்மார்ட் குண்டுகள் வேண்டும், வான் பாதுகாப்பு இடைமறிப்புகள் பெற வேண்டும். கிட்டத்தட்ட இதற்கு நாலு லட்சம் டாலர் செலவாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு வான் பாதுகாப்புக்கும் மூன்று மில்லியன் டாலர் செலவாகும் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் காசா போர் நிறுத்தம் பலவீனமாக இருக்கிறது. லெபனான்ல தினசரி தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். துருக்கி, சிரியா மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. கிழக்கு எல்லையில பிரச்சனை, மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க் மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இஸ்ரேல் தற்பொழுது சுத்தி வர எதிரிகளை வைத்துக் கொண்டு அல்லது சுத்தி வர யுத்த களங்களை திறந்து கொண்டு பொருளாதாரத்தில் அடிபட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த பாதுகா பாதிப்புகளை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எவ்வளவு தூரம் அந்த செய்திகளை வெளியில விடாமல் இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வெளியில விடாமல் இருக்க யோசிக்கிறார்கள். இராணுவத்தினுடைய சரியான தேவைகள் அல்லது உபகரண பிரச்சனைகளை பகிரங்கமாக சொல்ல முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் வந்து இந்த பாதிப்புகளை அம்பலப்படுத்தினா அவர்களை பிடிச்சி ஜெயில போட்டு விடுவார்கள் அல்லது கொன்று விடுவார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஹமாஸ் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக தீவிரப்படுத்தப்பட்ட அட்டூழியங்களுக்கு பதிலடியாக தற்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் மீண்டெழ முடியுமா? அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காசா மீது இஸ்ரேல் தனது இனப்படுகொலை போரை ஆரம்பித்ததிலிருந்து மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த மாத ஆரம்பத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. ஹமாஸை ஒழித்து இல்லாமலாக்கி அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதாக அறிவிக்கப்பட்ட நோக்கங்களை அடைய தவறியதை தொடர்ந்து பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட அறுபத்தெட்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி எழுபதனாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் அத்துமீறல்களை இஸ்ரேல் செய்த போதிலும் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்த போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் உறுதி பூண்டிருக்கிறது. காசா தாக்குதலின் பொழுது ஈரான், லெபனான், கத்தார், யெமன் மற்றும் சிரியாவுக்கு எதிராகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தது. அக்டோபர் பத்து போர் நிறுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து இஸ்ரேலிய தாக்குதலில் காசாவில் குறைந்தது தொன்னூற்றி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உணவு மற்றும் தண்ணீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளுக்கான தொடர்ச்சியான போராட்டத்தின் மத்தியில் இடிபாடுகள் மட்டுமே மிஞ்சியிருப்பதாக காசா மக்கள் சொல்கின்றார்கள். காசா பகுதியில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பேருக்கு அவசர உதவி தேவை என்று ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிடுகிறது.
எகிப்திய தலைநகர் கெய்ரோவில் பாலஸ்தீன பிரிவுகளுடனான சந்திப்பை தொடர்ந்து போருக்கு பிந்தைய காசாவை நிர்வகிக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் சுயாதீன குழுவுக்கு ஹமாஸ் இப்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறது. யுத்த நிறுத்தத்தை மேற்பார்வையிட இஸ்ரேலிலேயே இருக்கின்ற மார்க்கோ ரூபியோ காசாவின் எதிர்காலத்தில் யுஎன்ஆர்டபிள்யூஏ மற்றும் ஹமாஸ் இரண்டின் ஈடுபாட்டையும் நிராகரித்திருக்கின்றார். ஏன்னா யுஎன்ஆர்டபிள்யூஏ அது யுஎன் உடைய அமைப்பு, அவர்கள் உதவி செய்ய கூடாது என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரிலே கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்தது பிரச்சனை என்னன்னா, காசா கன்னிவெடிகளை அகற்ற இருபது முப்பது ஆண்டுகளாகும் என்று நிபுணர்கள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவம் அங்கங்க கன்னிவெடிகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்க வெடிக்கும், எவ்வளவு பிரச்சனை, கன்னிவெடி பிரச்சனை இலங்கையர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். காசாவில் ஏற்பட்டுள்ள அழிவின் ஆபத்தான வெடிமருந்துகளின் சரியான கணக்கை தீர்மானிப்பது கடினமாயிருக்கிறது என்று அரசு சாரா நிறுவனங்கள் சொல்கின்றன. ஆகவே இஸ்ரேலிய இராணுவத்தால் ஸ்ட்ரிப்பில் விடப்பட்ட கனிவெடிகளை அகற்ற கூடுதல் உபகரணங்கள் தேவை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் பலத்த நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறதா என்றால் ஆம், உள்ளாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த போரை நடத்த முடியுமா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பின்னடைவை இஸ்ரேலிய இராணுவம் கொண்டிருக்கிறது. அடுத்த தகவல்களோடு நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.